Hi friends, Siragadikka Aasai சீரியலோட predictions பார்க்கலாம். ரோகிணி வீட்ல இருக்கும்போது ரோகிணிக்கு கால் வருது. ரோகிணி வேகமா வந்து பாக்குறாங்க. என்ன இது, இவன் எதுக்கு கால் பண்றான் அப்படின்னு கோவத்தோட போனை கட் பண்ணிடுறாங்க. மனோஜும் இருக்காரு. மனோஜ் கேக்குறாரு, என்ன ரோகிணி, யாரு? போனை எடுத்து பேச வேண்டியதானே? இல்ல மனோஜ், ஒரு கிளைண்ட் தான், இவங்க ஒரே தொல்லை, நான் அப்புறம் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டு வச்சிடுறாங்க. பார்த்தா மறுபடியும் அதே நம்பருக்கு கால் வருது. ரோஹிணி கடுப்பாகுறாங்க. இவனுக்கு என்ன வேணுமா? இப்பதான் என்கிட்ட இருந்து 2 லட்சம் ரூபாய் வாங்கினான், மறுபடியும் எதுக்கு இந்த தினேஷ் போன் பண்றான் அப்படின்னு மனசுக்குள்ளே திட்டிக்கிட்டு மறுபடியும் கட் பண்ணி விடுறாங்க. ரோஹிணி இந்த பக்கமா நகல்றாங்க. பார்த்தா மறுபடியும் கால் வருது. மனோஜ் போன் எடுத்து ஹலோ அப்படின்னு கேக்குறாரு. ரோஹிணி வேகமா ஓடி வந்து போனை பிடிங்கிறாங்க. என்ன மனோஜ், எதுக்கு என் போன் எடுத்த, எதுக்கு நீ அட்டன் பண்ற அப்படின்னு கத்துறாங்க. ரோஹிணி, நான் தானே போன் எடுத்தேன், இப்ப என்ன அந்த சைட்ல இருந்து யாருமே பேசல அப்படின்னு மனோஜ் சொல்லிட்டு அமைதியா இருக்கான். போ மனோஜ், என் போனை இனிமே எடுக்கிற வேலை வச்சுக்காத அப்படின்னு திட்டுறாங்க. மனோஜ் அப்படியே சைலண்டா போயிடுறான். இப்ப என்ன தப்பு பண்ணிட்டேன், போன் தானே எடுத்தேன், அப்படி என்ன ரகசியம் இருக்குது, இந்த திட்டு திட்டுற அப்படின்னு சொல்லிக்கிட்டே முணங்கிக்கிட்டே போறான். ரோஹிணி, ஏய் என்னடா வேணும் உனக்கு, எதுக்குடா திரும்ப திரும்ப கால் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு திட்டுறாங்க. ரோஹிணி, இல்ல இல்ல கல்யாணி, அவசரமா உன்னை நான் பாக்கணும், நீ நான் சொல்ற இடத்துக்கு வாவேன் அப்படின்னு தினேஷ் கூப்பிடுறான். ஏய், அதான் லாஸ்ட் செட்டில்மெண்ட்னு சொல்லி ஒரு அமௌண்ட் கொடுத்துட்டேன்ல, அதுவும் பெரிய அமௌண்ட், அதுக்குனால நான் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு எனக்கு தான் தெரியும். இப்ப எதுக்காக என்ன கூப்பிடுற, நான்லாம் வர முடியாது. கல்யாணி, நீ வரலைன்னு வச்சுக்கோ, போலீஸ் இங்க நிக்கிறாங்க, அவங்க கிட்ட உன் தகவலை சொல்ல வேண்டியது வரும், அதனால நீயா சமத்து புள்ளையா பேசாம வந்துரு, லைவ் லொகேஷன் அனுப்பி இருக்கிறேன், வந்துரு, இல்லனா பெரிய பிரச்சனையை சந்திக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு தினேஷ் சொல்லிட்டு போனை வச்சிடறான். டே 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 அப்படின்னு ரோஹிணி கத்துறாங்க. ஐயோ, இவன் என்ன இவன் சொல்ற இடத்துக்கெல்லாம் வர சொல்லிக்கிட்டு இருக்கானே, அங்க என்ன பணம் கேட்க போறானோ, அங்க போனா எம்பிட்டு பணம் கேட்க போறானோ. இப்பதான் மனோஜோட ஷோரூம்ல இருந்து 3 லட்சம் ரூபாய் எடுத்துட்டு அதனால மனோஜ் எவ்வளவு கஷ்டப்படுறான், இந்த ராஜா ராணி கிட்ட மாட்டிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறான். ச்சே, இந்த தினேஷ இர்ரா வரேன் அப்படின்னு ரோஹிணி கோவப்பட்டுட்டு போனை எடுத்துட்டு வேகமா கிளம்புறாங்க. மனோஜ், ஒரு கிளைண்ட் கூப்பிட்டுருக்காங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. மனோஜ், என்ன இவ ரொம்ப வர வர வித்தியாசமா நடந்துக்கிறா, இவளை புரிஞ்சுக்கவே முடியல, என்ன செய்யறான்னு ஒரு நாளைக்கு பின்னாடியே போய் பார்க்கணும் அப்படின்னு மனோஜ் யோசிக்கிறான். ரோஹிணி அவன் அனுப்புன லொகேஷனுக்கு கரெக்டா போறாங்க. பார்த்தா ஒரே கூட்டமா இருக்கு. என்ன இது கூட்டமா இருக்கு, இந்த இடத்துல எதுக்கு வர சொல்லியிருக்கான்? ரோஹிணி மெது மெதுவா நடந்து போறாங்க. தினேஷ் வேகமா வந்து, வா கல்யாணி, என்ன இம்புட்டு நேரம்? ஏய், என்ன எதுக்கு கால் பண்ணி வர சொன்ன? உனக்கு தான் பணம் கொடுத்துட்டேன்ல, இப்ப என்கிட்ட எந்த பணமும் கேட்டுறாத, என்கிட்ட பணமே இல்ல அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. அப்படி சொல்லிட்டா எப்படி? இல்ல கல்யாணி, நானு பைக் ஓட்டிட்டு வந்துட்டு இருந்தேனா யதார்த்தமா ஒரு பாட்டியம்மா குறுக்க வந்து அவங்கள நான் இடிச்சு போட்டேன். இங்க ஒரே பஞ்சாயத்து ஆயிப்போச்சு. 4-5 பேர் சேர்ந்து புடிச்சு விட்டாங்க. பாட்டிய ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போயிருக்காங்க. என்னைய போலீஸ வர வச்சு இங்கனைய லாக் பண்ணி உட்கார வச்சிருக்காங்க. பணம் வேணுமா பாட்டியோட ட்ரீட்மெண்ட்டுக்காகவும் அப்புறம் அவங்க லைஃபுக்கு சேஃப்டிக்காகவும் கொஞ்சம் பணம் தேவைப்படுதுன்னு சொல்லி பஞ்சாயத்து கட்ட பஞ்சாயத்து பேசுறாங்க. என்கிட்ட என்ன பணமா இருக்கு கல்யாணி, எனக்கு பணம் கொடுக்கற சாமியே நீ தான், அதனால்தான் உன்னை வர வச்சேன். நீ வா கல்யாணி, நீ வந்து அவங்க கிட்ட பேசு, அப்பதான் சரியா இருக்கும் அப்படின்னு தினேஷ் கூப்பிடுறான். ஏய் அதெல்லாம் நான் வரமாட்டேன், என்கிட்ட பணம் இல்ல, தர முடியாது அப்படின்னு ரோஹிணி கோவப்படுறாங்க. இங்க பாரு கல்யாணி, நானு உன் வீட்டு அட்ரஸ கொடுத்துட்டு பேசாம போயிருப்பேன். அந்த வீட்டுலதான் இருக்கேன், கல்யாணிங்கிறவங்கள்ட்ட பணத்தை வாங்கிக்கோன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு போயிருப்பேன். பாவமே புள்ள, பின்னாடி நம்மளுக்கு உதவுற ஆளு நீ தானே, அதனால்தான் இறக்கப்பட்டு உன்னை வர வச்சேன். நீ வர்றியா? அங்க இன்ஸ்பெக்டர் நிக்கிறாரு, வந்து காம்ப்ரமைஸ் பேசிட்டு இம்பட்ட பணம் தரேன்னு சொல்லிட்டு போயிடு. இப்ப என்ன உடனே வா தர சொல்றாங்க, நீ அந்த பாட்டிக்கு தானே தரப்போற, பேசாம வந்து பேசிடு அப்படின்னு சொல்லி தினேஷ் சொல்றான். டேய் ஏண்டா என்னை இப்படி வம்புல மாட்டி விடுற? இங்க பாரு கல்யாணி, எனக்கு இப்ப பணம் தேவையில்ல. இந்த ஆக்சிடென்ட் மட்டும் நடக்காட்டி நான் உன்னை கூப்பிட்டு இருக்கவே மாட்டேன். இன்னொரு 6 மாசத்து அளவுக்கு பணம் இருக்கு. ஆனா பிரச்சனை அதை சமாளிக்கிறதுக்கு நீ தான் வரணும்ல, அதான் வா அப்படின்னு தினேஷ் கூப்பிட ரோஹிணி வேற வழி இல்ல அப்படின்ட்டு நேரா போய் பேச போறாங்க. இங்க பாருங்கம்மா, பாட்டிக்கு ரொம்ப அடிபட்டிருக்கு, ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்கோம். ட்ரீட்மெண்ட்டுக்கு ஆகுற செலவு ஃபுல்லா நீங்க ஏத்துக்கணும். அதுக்கப்புறம் அவங்க வேலைக்கு போற வரைக்கும் வீட்டுல இருப்பாங்க, சாப்பாட்டு செலவுக்கும் காசு கொடுக்கணும். 1,00,000 ரூபாய் கொடுத்துருங்கம்மா அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் பேசுறாரு. சார் சார் சார், என்கிட்ட அவ்வளவு காசுலாம் இல்ல சார், நானே எக்கச்சக்க கடன் வாங்கிட்டு ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன் சார். அப்படின்னா ஒரு 50,000 ரூபாய் கொடுங்கம்மா, பாட்டி பாவம் மா, 50,000 ரூபாய் கொடுத்துதாகணும். பாட்டியோட பையன் இவன் தான், இவன்ட்ட தான் நீங்க காசு கொடுக்கணும், சரியாம்மா அப்படின்னு மிரட்டுறாங்க. டேய் அட்ரஸ் எல்லாம் வாங்கி வச்சுக்கோ, நீங்க 2 பேரும் உங்க அட்ரஸை என்கிட்ட கொடுத்துட்டு போங்க அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்லிடுறாரு. இங்க பேசிக்கிட்டு இருக்கத மீனா அந்த வழியா பூ கொடுக்க வரும்போது தூரத்துல நின்னு பாக்குறாங்க. யாரு இந்த ஆளு? இந்த ஆளு கிட்ட ரோகிணி எதுக்கு இவ்ளோ நெருக்கமா நின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க, அதுவும் கோவமா பேசுறாங்க. அந்த ஆளு என்னமோ மிரட்டி மிரட்டி பேசுறான், போலீஸ் கிட்ட வேற கூட்டிட்டு போறானே அப்படின்னு மீனா நோட் பண்றாங்க. தான் போன் எடுத்து இங்க நடக்கிற விஷயங்கள் எல்லாம் அப்படியே வீடியோ எடுத்து வச்சுக்கிறாங்க. தினேஷும் ரோஹிணியும் பேசிக்கிட்டு இருக்கத ரோஹிணி சொல்றாங்க, 50,000 தானே சார், நான் தரேன் சார், ஆனா எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்னு கேட்டுட்டு கிளம்பிடுறாங்க. ரோஹிணி போனதுக்கு அப்புறம் மீனா பின்னாடியே போய் அங்க இருக்க ஆளுங்க கிட்ட கேக்குறாங்க, என்ன ஆச்சு, என்ன பிரச்சனை அப்படின்னு. இதோ இங்க நிக்கிறானே ஒரு ஆளு, அந்த ஆள் தான் ஒரு பாட்டிமாவை இடிச்சு தள்ளிட்டான். பாட்டிமாக்கு ஆஸ்பத்திரி செலவுக்கும் மத்த சாப்பாட்டு செலவுக்கும் காசு கொடுன்னு கேட்டா, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்கள வர வைக்கிறேன், நான் எம்பிட்டு பணம் கேட்டாலும் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவை வர வச்சான். அந்த அம்மா 50,000 ரூபாய் தரேன்னு சொல்லிட்டு பேசிட்டு போயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த ஆளுக்கும் வந்த அந்த லேடிக்கும் என்ன சம்பந்தம் யாருக்குமா தெரியும்? ஏதோ எனக்கு பணம் தேவைப்படும் போதெல்லாம் அந்த அம்மா தான் கொடுப்பாங்கன்னு சொல்லி அவன் பேசினான், நல்லா அடி வாங்கினான், அதனாலதான் பணம் கொடுக்கறதுக்கு ஒத்துக்கிட்டான் அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்க எல்லாம் சொல்றாங்க. அப்படின்னா இந்த ஆளை விசாரிச்சா நல்லா தெரிஞ்சு போயிடுமே, இந்த ஆளை விசாரிச்சா உண்மை தெரிஞ்சு போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு மீனா அந்த ஆள்கிட்ட போய் பேச்சு கொடுக்கறாங்க. மீனா முத்துவோட ஒய்ஃப்னு தினேஷ்க்கு தெரியாததுனால, என்னங்க என்னங்க இப்படி வந்து பிரச்சனையில மாட்டிக்கிட்டீங்க, ஏங்க அந்த பாட்டியை இடிச்சீங்க அப்படின்னு கேட்கும்போது, என்னம்மா பண்றது, நான் என்ன வேணும்னா இடிச்சேன், தெரியாதனமா இடிச்சு விட்டேன், இருக்கிறவங்களாம் சேர்த்து அடி அடின்னு அடிச்சு மொத்திவிட்டாங்க, காசு வேணும்னு கேட்டாங்க, என்கிட்ட இப்ப காசு இல்ல, அதோட என்கிட்ட இருக்க காசு கொடுத்துட்டா நான் என்ன பண்ண முடியும், அதனால்தான் அந்த பார்லர் வச்சிருக்க மேடமா வர வச்சேன், அவங்க இப்ப காசு கொடுக்கறேன்னு ஒத்துக்கிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி தினேஷ் சொல்றான். அவங்க உங்களுக்கு யாருங்க சொந்தமா? சொந்தம்லாம் ஒண்ணு இல்லைங்க, அவங்களோட ரகசியம் ஒண்ணு எனக்கு தெரியுங்க, அத வச்சு மிரட்டி எனக்கு எப்பெல்லாம் காசு தேவைப்படுதோ அப்பெல்லாம் அவங்க கிட்ட வாங்கிக்கிருவேன் அப்படின்னு தினேஷ் உளறான். மீனா இத கேட்டுட்டு போய் முத்துக்கிட்ட நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்றாங்க. முத்து சொல்றாங்க, சரி விடு, முன்ன பின்ன ஏதாவது குடுக்கல் வாங்கல் கணக்கு வழக்கு இருந்திருக்கும், விட்டு தள்ளு, நம்மளுக்கு 1000 வேலை இருக்கு. சரி இன்னைக்கு எனக்கு வருமானம் வந்துச்சு, 20,000 ரூபாய் இருக்கு, இந்தா அந்த உண்டியல போடு, மொத்தம் எவ்வளவு பணம் இருக்கும் அப்படின்னு மீனாவும் முத்துவும் கேக்குறாங்க. எண்ணி பார்த்துட்டு 50,000 ரூபாய் இருக்குதுங்க அப்படின்னு சொல்லி மீனா உண்டியல்ல போட்டு வைக்கிறாங்க. இத ரோஹிணி மறைஞ்சு நின்னு பாக்குறாங்க. ஓ, 50,000 ரூபாய் இங்கே வச்சிருக்காங்களா? ஏன் இந்த மீனா முத்துக்கு பேங்க்ல போடுற பழக்கமே இல்ல போல இருக்க, கிரெடிட் கார்டு போன்பே எல்லாமே மீனா வச்சிருக்கு. ஏன் இந்த மீனா படிக்காத முட்டாள் மாதிரியே பணத்தை இன்னும் உண்டியல்ல போட்டு வச்சிருக்காங்க, அதுவும் 50,000 ரூபாய. சரி எல்லாமே நல்லதுக்கு தான். மனோஜோட ஷோரூம்ல இருந்தே 3 லட்ச ரூபாய் எடுத்தேன், மீனாவோட உண்டியல்ல இருந்து இந்த 50,000 ரூபாய எடுத்துக்கலாம், தினேஷ்க்கு கொடுக்கறதுக்கு ஆகும் அப்படின்னு நினைச்சு ரோஹிணி பணத்தை எடுத்துடுறாங்க. மறுநாள் முத்து பணம் வேணும்னு கேட்கும்போது மீனா உண்டியல திறந்து பாக்குறாங்க. அங்க பணமே இல்ல. மீனாவும் முத்துவும் அண்ணாமலையை கூப்பிட்டு பஞ்சாயத்து வைக்கிறாங்க. இங்கதான் வச்சிருந்தேன் உண்டியல்ல பணம் போட்டு மாடியில ரூம் கட்டணும்னு சொல்லிட்டு இப்போ பணத்தை காணோம், யாரோ எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி மீனா கோவத்தோட கத்துறாங்க. யாருமே பணத்தை எடுத்துட்டோன்னு ஒத்துக்கிறவே இல்ல. மீனா நேரா போய், ரோஹிணி எதுக்கு என் பணத்தை எடுத்தீங்க அப்படின்னு கேக்குறாங்க. ரோஹிணி உடனே, என்ன மீனா உங்களுக்கு ரொம்ப கொழுப்பாயிடுச்சா, என்கிட்ட வந்து பணத்தை எடுத்தேன்னு சொல்றீங்க, நான் எதுக்கு பணத்தை எடுக்க போறேன் அப்படின்னு ரோஹிணி பேசுறாங்க. என்ன ரோஹிணி, எனக்கு எல்லா விஷயமும் தெரியும். நேத்து ரோட்ல நடந்த ஒரு ஆக்சிடென்ட்டுக்கு ஒரு ஆள் உங்களை பணம் கட்ட சொன்னாரு. 50,000 ரூபாய் பணம் கட்டுறேன்னு போலீஸ் கிட்ட ஒத்துக்கிட்டு வந்திருக்கிறீங்க. அந்த ஆளுக்கு உங்களோட ரகசியம் ஏதோ தெரியுமா? அந்த ஆளுக்கு பணம் தேவைப்படும் போதெல்லாம் உங்களை மிரட்டி மிரட்டி பணம் வாங்குவானா அப்படின்னு சொல்லி எல்லா உண்மையும் சொல்றாங்க. ரோஹிணி உடனே, என்ன மீனா ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? இங்க பாருங்க, அவனோட வீடியோ போட்டோ எல்லாமே நான் வச்சிருக்கிறேன், இல்லைன்னு உங்களால மறுத்து பேசலாம் முடியாது. அப்பட்டமா மாட்டிக்கிட்டீங்க ரோஹிணி என் பணத்தை திருடினது நீங்க தான் அப்படின்னு மீனா கழுத்துல துண்டை போட்டு இழுக்கிற மாதிரி ரோகிணிய கேக்குறாங்க. வேற வழியே இல்லாம ரோகிணி தான் பேக்ல இருந்து பணத்தை எடுத்து கொடுக்கறாங்க. முத்து கேக்குறாரு, ஏண்டா மனோஜ், உன் ஷோரூம்ல இருந்து 3 லட்ச ரூபாய் காணாம போச்சே, அப்போ அந்த பணத்தையும் பார்லர்மா தான் எடுத்திருக்குமோ அப்படின்னு முத்து கேட்டவன மனோஜ் ரோகிணிய திரும்பி பாக்குறான். ரோகிணி ஐயோ மொத்தமா எல்லார்ட்டையும் சேர்ந்து மாட்டுறனே அப்படின்னு தவிச்சு போய் நிக்கிறாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.